என்னடா இது, மோட்டர் ஓடுற சவுண்ட் கேக்குது? நம்ம தான் மோட்டரை போடலையே. இந்த தாயலி தான் இன்னும் வந்து தூங்குறானா? மணி 10 ஆகுது, இன்னும் என்ன இந்த நாய்க்கு தூக்கம்? தாயலி எந்திரா.
யோ நைனா, எதுக்கு என்ன எழுப்புன? இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலான்னு பார்த்தேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறியா? காலேஜ் முடிச்சு 8 வருஷம் ஆச்சு, வேலை வெட்டிக்கு போக துப்பு இல்லை, நாய்க்கு தூக்கத்தை பாரு. இருந்து போறா நாயே.
எம்மோ, ரொம்ப பசிக்குது, சோறு கொண்டோம்மா. எவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்கிறது?
பசிக்குதா? நல்லா கொட்டிக்க கொட்டிக்கப்பா. நான் வேலைக்கு போயிட்டு வந்து சம்பளத்தெல்லாம் வீட்டில் கொட்டிட்டல, அதனால தான் உரிமையா வந்து சாப்பாடு போடு அது போடுன்னு கேட்டுட்டு இருக்கேன்.
ஏங்க புள்ளைய திட்டிக்கிட்டே இருக்கீங்க? பசிக்குதுன்னு தானே கேட்குறான்.
உன்னை ஃபர்ஸ்ட் உதைக்கணும்டி, நீ செல்லம் கொடுத்து கொடுத்து தான் அவன் உதவாக்கரையா சுத்திக்கிட்டு இருக்கான்.
நீ வா தங்கம், சாப்பிடுவ.
எனக்கு பசிக்கலம்மா, நான் அப்புறமா சாப்பிட்றேன்.
போய் என்ன ஊர் மேயதானே போற? போய் ஊர் மேய் போ, ஒரு நல்ல வேலைக்கு போலான்னு துப்பு இல்லை.
A few moments later.
மாமே, என்னாச்சு, அழுதுட்டே இருக்க?
பல்லா, வேலைக்கு போகலன்னு அப்பா ரொம்ப அசிங்கப்படுத்துறாரா. முடியல, ஒரு பைசா கூட காசு இல்லை, சோறு போட மாட்டேன்ட்டாங்க, டீ குடிக்க கூட காசு இல்லை, என்ன பண்றதுனே தெரியல. ஏதாச்சும் வேலை இருந்தா சொல்றா.
இதுக்கு தான் அழுந்துட்டு உட்காந்துருக்கியாடா? நான் ஒரு பிஸ்னஸ் மேன்டா, என்கிட்ட ஐடியா கேளு, நான் சொல்றேன்.
அப்படியே மாப்பிள்ள, ப்ளீஸ்ரா ப்ளீஸ்ரா, ஏதாச்சும் ஒன்று எனக்கு வேலை போட்டு கொடுறா. அவங்ககிட்ட நீயே ஒரு பிஸ்னஸ் மேன் தான்டா, எனக்கு ஏதாச்சும் வேலை போட்டு கொடுறா. ப்ளீஸ்ரா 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 ப்ளீஸ்ரா.
சரி சரி மாப்பிள்ள, அழுகாத. அம்மா பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் டைமிங் தான் ரொம்ப முக்கியம். நாளைக்கு சண்டே கரெக்டா 6 மணிக்கு ஷார்ப்பா வந்துரு.
மாப்பிள்ள ரொம்ப தேங்க்ஸ்ரா, நான் மறக்கவே மாட்டேன்டா.
மறந்துடாத மாப்பிள்ள, ஷார்ப்பா 6 மணிக்கு வந்துரு.
நல்ல வேலை, பல்லு தயலி பிஸ்னஸ் பண்ணதுனால அவன் பிஸ்னஸ்ல நம்மளை சேர்த்துக்கிட்டான். நாளையிலிருந்து நம்ம லைஃபே மாறப்போகுது. சரி தூங்குவோம், காலையில சீக்கிரமா வர வர சொல்லியிருக்கான்.
The next day.
எங்க இந்த பல்லன் காலையிலேயே வர சொன்னா இன்னும் ஆளை காணோம்.
வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க, வாங்க சார்.
மச்சான் வாடா, பிசினஸ் கிளம்புவோம், ஏறு.
3 கிலோ பல்லாரி, 3 கிலோ பல்லாரி, 3 கிலோ பல்லாரி ரூபாய் 100, 100.
அட பல்லு கையலி, இதுதான் நீ சொன்ன பிசினஸ் ஆடா? சரி, செய்யும் தொழிலே தெய்வம். கிளம்புவோம்.
வாங்கம்மா வாங்க, வாங்க சார் வாங்க. 3 கிலோ பல்லாரி வெங்காயம்.
வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க, வெங்காயம் வெங்காயம், வாங்கம்மா வாங்க.
100 100.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்ல தட்டிருங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.